இந்தியாவில் மக்களாட்சியை பாதுகாப்போம். எதிர்வரும் ஜூலை 22ஆம் தேதி அதிராம்பட்டினத்தில் மக்கள் சங்கமம். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா நடத்தும் மிகப்பெரிய மாநாடு. அது சமயம் கொடியேற்றம், கண்காட்சி, போட்டிகள் என பல நிகழ்ச்சிகள் உண்டு. இடம் மரைக்கா பள்ளிவாசல், அதிராம்பட்டினம். இன்றே தயாராகுங்கள் குடும்பத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு. அன்றே சொல்லி வைத்தார் கண்ணியமிகு காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள், இந்த நாட்டில் பிறந்த கொசுவை கூட அந்நிய நாட்டுக்கு போ என கூறும் உரிமை இந்த நாட்டில் எவருக்கும் இல்லை என்று. இதை மனதில் கொண்டு இம்மாநாட்டை சிறப்பிக்க குடும்பத்துடன் இன்றே தயாராகுங்கள். இந்திய அரசியல் வரலாற்றில் மறைக்கப்பட்ட உண்மைகளை உலகுக்கு எடுத்துரைக்கும் கண்காட்சியை குடும்பத்துடன் காண வாரீர், தவற விட்டு விடாதீர்கள். ஒவ்வொரு முஸ்லீமும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.